அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தோணின் ஜீவான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா மஆரிஜ் பார்த்துட்ருக்கோம். இருபத்தெட்டு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் வாங்க பார்க்கலாம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم أيمانهم فإنهم غير ملومين. இருபத்தி ஒன்பதாவது வசனம். வல்லதீன லாம்ல ஷத்தா இருக்க அழுத்தம் கொடுத்து ஓதணும். ரயில யாமத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஹும் மீம் சுக்கூனுக்கு அப்புறமா லாம் வந்திருக்கு. இது ஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ரா தொம்மா பெற்று வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். கூடவே வாவ் மத்தா வந்திருக்கு, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஃபுரூஜிஹிம் மீம் சுக்கூனுக்கு அப்புறமா ஹ இது ஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும். கவனம், உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும்னு சொல்லும்போது எதுக்காக இதை ரிப்பீட் பண்ணுறோம்? நம்ம சொல்லாமல் கூட போகலாம் இல்லையா? ஆனால் இங்கே இடத்துல ஓதும் போது என்ன பண்ணுறீங்க? ஃபோரோஜிஹிம் இப்படிலாம் பண்ணுறீங்க. இதெல்லாம் தவிர்க்கணுங்கிறதுக்காக தான் அதையும் மென்ஷன் பண்ணி சொல்கிறோம். ஸோ ஹேல அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஹேவை லைட்டாகவே ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஹாஃபி வூன் வா வந்து வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா பெற்று வந்திருக்கு, நூன் சுக்கூன் ஆகிடும். முந்தைய இடத்துல வாவ் மத்தா இருக்கிறனால இது மத்துல் ஆரித் two of four six counts கொடுத்து ஓதணும். தேர்ட்டி தாயா இல்லை லாமில் ஷத்தா அழுத்தம் கொடுக்கணும், கூடவே மத்து. ஸோ அலிஃப் மத்தாங்கிறதுனால லாம் அலிஃப் டூ கவுண்ட்ஸ் கொடுத்து ஓதணும். அலா அலால மத்து இருக்குது, மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தையுடைய தொடக்கத்தில் ஹம்சா இருக்குது. ஸோ இது மத்து முன்ஃபசில் நான்கு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். அஸ்வா வால அலிஃப் சகிரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். மீம் சுக்கூனுக்கு அப்புறமா ஹம்சா இது ஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. அவுமா மாலா அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். மலக்கெத் தா சுக்குன் பெற்று வந்திருக்கா, ஹம்சுடைய சட்டம் காட்சியை வெளிப்படுத்தி ப்ரொனவுன்ஸ் பண்ணும். மலக்கெத் இத் இந்த மாதிரி. ஐமானுஹும் மீம்ல அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். நான் இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணேன். ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னா ப்ரீவியஸ்லேருந்தே வாங்க, கண்டினியூஷனாக ஓதுனீங்கன்னா கூட ஓதிக்கலாம். ஃப இன்ன நூன் முஷதா குன்னா செஞ்சு ஓதணும். மீம் சுக்குனுக்கு அப்புறமா கை இது ஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ஐன் வல்லின எழுத்து அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். கைரு ரா தொமா பெற்று வந்திருக்கு, வல்லினத்தன்மை கொடுத்து ஓதணும். மலூ வாவு மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். இந்த இடத்துல மதுல் ஆரித் two of four or six counts. தொடர்ந்து ஒரு நாலஞ்சு வசனமாக மதுல் ஆரித் பார்த்துட்டு வரோமா?
ஸோ ஒரே மாதிரி கவுண்டிங் கொடுத்து ஓதிக்கணும். ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லதீன ஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிஸூன் இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவு மா மலகத் ஐமானுஹும் أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.